இலங்கையிலிருந்து வருடத்திற்கு பதினைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் இந்தியாவுக்கு, அதாவது கேரளா மாநிலத்துக்கு செல்கின்றார்கள். எதிர்காலத்திலே இந்த ஐயப்ப பக்தர்கள் சிறப்பான முறையிலே இவர்கள் அந்த புனித யாத்திரையை மேற்கொள்வதற்கு வசதி வாய்ப்புகளை இலங்கை அரசாங்கம் செய்து கொடுப்பதோடு அவர்களுடைய கடவுச்சீட்டு தொடர்பான பிரச்சனைகள், அதே போல அவருடைய விஸ் விசா பெறுவது தொடர்பான பிரச்சனைகளுக்கு நாங்கள் துரிதமான நடவடிக்கைகளை எதிர்காலத்திலே மேற்கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது இந்தியாவில் இருக்க இருக்கக்கூடிய இலங்கை துணை தூதரகத்தினுடைய கிளை ஒன்றை அந்த பக்தர்களுக்காக அங்கு ஸ்தாபித்து அந்த காலப்பகுதியிலே அந்த பக்தருடைய பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகங்கொடுக்கின்ற சவால்களுக்கு தீர்வுனை, உடனடி தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கும் இந்த புனித யாத்திரையூடாக அவர்கள் நன்மையை பெறுகின்றார்கள். விசேடமாக படகு சேவை மூலமாக இவர்கள் புனித யாத்திரையை மேற்கொள்கின்ற பொழுது குறைந்த செலவிலே இவர்கள் அந்த புனித யாத்திரையை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. எனவே நாங்கள் தூத்துக்குடி கொழும்பு, மன்னார் ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் மன்னார் போன்ற பல்வேறுபட்ட இந்த படகு சேவையை நாங்கள் அண்மையில் ஆரம்பிக்க இருக்கிறோம். அதனூடாக இவர்கள் குறைந்த செலவிலே இந்த இந்தியாவிற்கு செல் சென்று வரக்கூடிய வாய்ப்பினை இவர்கள் பெறுவார்கள்.